ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஹைதராபாத்தில் நாங்கள் இன்றைக்கி போன இடம் தான் ஸ்நாக்ஸ் கடை, அதாவது நொறுக்கு தீனி கடை. இந்த கடையில் ஒரு மிகப்பெரிய ஸ்பெஷல் இருக்குது. என்ன அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற ஆளுங்க தான் வந்து இந்த கடையை நடத்திட்டு இருக்காங்க. இந்த கடை வந்து எங்கே இருக்குது அப்படின்னா தர்கா ரோட்டில் இருக்குது. தர்கா ரோடு நீங்கள் யார் கேட்டாலுமே ஹைதராபாத்தில் உள்ளவங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லை, இங்கே சுட சுட சிப்ஸ் எல்லாமே போட்டு நம்மளுக்காக அவ்வளோ நீட் அண்ட் ஸ்பெஷலாக விற்கிறாங்க. பாருங்கள், எல்லா விதமான சிப்ஸுமே இங்கே கிடைக்குது. முறுக்கு ஐட்டம்ஸு, ஸ்வீட் ஐட்டம்ஸு எல்லாமே கிடைக்குது. இங்கே ஆட்கள் வந்து நிறைய பேர் வந்துட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஊறுகாவுமே வந்து எல்லா விதமான ஊறுகாவுமே இங்கே வச்சுருக்காங்க. பாருங்கள், ஸ்வீட் ஐட்டம்ஸ் எல்லாமே இந்த மாதிரி பேக் பண்ணி வச்சுருக்காங்க. என் ஹஸ்பண்ட் ஒன்று ஒன்றா கேட்டுகிட்டே இருந்தாங்க, அவங்க பேக் பண்ணிகிட்டே இருந்தாங்க. எங்கள் வீட்டில் உள்ள நொறுக்கு தீனி காலி ஆகிட்டதுனால நான் பாருங்கள் எவ்வளோ பெரிய மூட்டையில் வாங்கிட்டேன். இந்த கடை பேர் ஸ்ரீ கிருஷ்ணா ஹாட் சிப்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் என்னென்னலாம் வாங்கினேன்னு பார்க்கலாம். பாய்.